இளைஞர்களினுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக இருப்பது குடும்பமா இல்ல சமுதாயமா? இதாங்க தலைப்பு.
ம்.
இந்த தலைப்பினுடைய கேட்கிறதுக்காக இத்தனை பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். எனக்கு மேடைக்கு முன்னாடி பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
ம்.
பெரியவர்கள், பெற்றோர்கள் வந்திருக்கிறாங்க, கூடவே தங்கள் பிள்ளைகளையும் அழைத்து வந்திருக்கிறார்கள். அதிலும் அதிகமா பெண் பிள்ளைகள் அதிகமாக இருக்கிறார்கள்.
ம்.
ஏன்னா ஒரு அருமையான தலைப்பை கேட்டு தன் பிள்ளை தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அக்கறை குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்காகத்தான் வந்திருக்கிறாங்க. நடுவர் அவர்களே, இன்னொன்னு, நிகழ்ச்சி தொடங்கும் போது மேடைக்கு முன்னாடி இடம் இருந்துச்சு. நீங்க உடனே சொன்னீங்க, எல்லாரும் அங்கங்கே இருக்கிறவங்க முன்னாடி வந்து உட்காருங்கன்னு. பார்த்துக்கிட்டே இருந்தேன். முதல்ல வந்து உட்கார்ந்தது அந்த சகோதரர், கூடவே அவங்க மகா வந்து உட்கார்ந்துட்டாங்க.
ம்.
அவர் மகள்கிட்ட நீ போய் உட்காருன்னு சொல்லல, அவர் உட்கார்ந்தார், பிள்ளை பின்னாடி வந்துச்சு.
ம்.
குடும்பம் என்பது வழிகாட்டாது, வாழ்ந்து ஒரு வழியை அருமையாக காட்டும்.
ம்.
நீங்க சமூகம் பாடம் நடத்தும், குடும்பம் தான் பாடமாக அமையும். அதான முக்கியம். இந்த பாருங்க, பெற்றோர்களும் பிள்ளைகளும் முன்ன வந்து உட்கார்ந்து இருக்கும் போது அவங்க வாழ்க்கை பாதை மிகச்சிறப்பாக அமையும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். நீங்க கூட சொன்னீங்க தொடங்கும் போது, புத்தகங்கள் எல்லோரும் வாங்குங்கள் என்று. சமுதாயம் வாங்க சொல்லும், குடும்பம் தான் வாங்கி தரும். அதான நடுவர் அவர்களே, தம்பி சிவசதி சமூகமேன்னு பேச வந்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். நிறைய படிச்சிருக்கிறார், நிறைய படிச்சிருக்கிறார், நிறைய பட்டங்கள் வாங்கி இருக்கிறார். நான் ஒரு பணிவோட ஒரு விஷயத்தை கேட்கிறேன். இவருடைய பட்டத்துக்கெல்லாம் சமூகம் தந்ததாக இருக்கலாம், ஆனால் அந்த பட்டத்தை இவர் பெறுவதற்கு இவர்கள் பெற்றோர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு பீஸ் கட்டியிருப்பாங்க.
எவ்வளவு ஃபீஸ் கட்டியிருப்பாங்க,
இந்த வந்து இந்த பக்கம் நீங்க இந்த பக்கம் வந்து பேசணும் தம்பி.
ம்.
உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, சமூகமேன்னு பேசியாச்சுன்னா அது ஒரு சிக்கல் தான். எப்பவுமே சமுதாயம்னாலே சிக்கல்கள் நிறைந்ததுதான். நீங்க
இல்லைங்க, அவரே நம்பிக்கையோட இருக்காரு. அவர்
இல்ல இல்ல, நான் இந்த காஞ்சி மாநகரத்துல நின்று பேசுறேன். என்னன்னா, நீங்க குடும்பமேன்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா அமையும். அதுக்காகத்தான் ஒரு அக்கறையோட சொல்றேன்.
அவ எது எதுக்கோ அணிமாறுறான் கல்யாணத்துக்காக.
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, மாறுறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, மாத்திரலாம். அதுக்காக தான் சொல்றேன். அதனால தான் நீங்க நம்ம பேரை எழுதும் போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம வாங்குற BA, MA, MPhil எல்லா பட்டத்தையும் பேருக்கு பின்னாடி போடுவோம். ஆனால் பெற்றோர்கள் தரக்கூடிய இன்சியலை பேருக்கு முன்னாடி போடுவோம். ஏனென்றால் அந்த பட்டத்தை தருவதே முன்னால் இருக்கிற இன்சியல் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இங்க சொல்றோம். அவர் தாடி வளர்த்திருக்கிறார், அந்த தாடிக்கு பின்னாடி ஒரு லேடி இருப்பதாக சமூகம் பேசுகிறது.
சமூகம் இது போன்ற சிக்கல்களை உருவாக்கும்.
அது சும்மா இருந்தாலும் நீங்க தொடங்கி விட்டுருவீங்க போல.
நடுவர் அவர்களே, என்னன்னா இளமைங்கிறது சாதாரணமானது இல்லைங்க. அறிவு இருக்கும், ஆற்றல் இருக்கும். அது மட்டுமல்ல, இளமையிட்ட இருக்கிறது மதிப்பு அதிகமாக இருக்கும். அறிவையும் ஆற்றலையும் அவன் அடக்கி வச்சிருப்பான். இப்ப உதாரணம் சொல்றதா இருந்தா ஒரு வைரம் மாதிரின்னு வச்சுக்கோங்க, வைரம் மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா அப்படி வைரம் மாதிரி இருப்பதை முழுமையாக பட்டை தீட்டி உலகத்திற்கு தெரிகிற வகையில் ஒளிபெறச் செய்வது பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரையும் பெற்றோர்கள் நடத்தக்கூடிய வாழ்க்கை பாடமும்.
ம்
பட்டை தீட்டுவது பெற்றோர்கள் தானங்க சமூகத்திற்கு. நடுவர் அவர்களே, எத்தனையோ விஷயங்கள் நமக்கு இருக்குது. நீங்க ஒரு பெரிய கட்டடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 10 மாடி 100 மாடி வரைக்கும் இப்ப கட்டடம் கட்டுறாங்க. எவ்வளவு உயரமான கட்டடம் கட்டுறதாக இருந்தாலும் அடித்தளம் இல்லாம முடியுமா?
ம்
அடித்தளம் எவ்வளவு வலிமையா இருக்குதோ அந்த அளவுக்கு கட்டடம் நிலையாக நிற்கும். அடித்தளம் என்பது குடும்பம். மேல எத்தனை மாடி வேணும், இதுல பேஸ்மெண்டே இல்லாம நீங்க கட்ட முடியும்னு நினைக்கிறீங்க? அப்படி கட்டினா அது நிக்குமா? அது வலிமையான ஒரு அடித்தளத்தை தரக்கூடியது குடும்பமாக தான் இருக்கு. நீங்க அம்மா தர்ற பாசமும் அப்பாவினுடைய தியாகமும் தான் ஒருவனை மிகச்சிறந்த மனிதனாக ஆக்குகிறது இந்த சமூகத்தில்.
ம்
எல்லாமே அப்பா தர. நீங்க அம்மா மடியில உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டுவாங்க, அப்பா தோல்ல உட்கார வச்சு இந்த சமூகத்தை காட்டுவார். இந்த ரெண்டுமே வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த வழிகாட்டுதல்கள். அவங்க இல்லாம எதுவுமே இல்லைங்க. நீங்க அப்பா தரக்கூடிய அப்பாவினுடைய உழைப்புங்கிறது இருக்குல்ல, அது சாதாரணமானது இல்ல. எவ்வளவு சிரமப்பட்டு பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்டு எத்தனையோ உழைப்பு இருக்கு. எந்த உழைப்பாக இருந்தாலும் பிள்ளைகளை நினைச்சு நினைச்சு அந்த உழைப்பை கஷ்டப்பட்டு செய்யறாங்க இல்லைங்களா? அப்பா சிந்தக்கூடிய வியர்வை என்பது அது உப்பாக இருக்கலாம். அதுதான் நம் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். நம் வாழ்க்கையின் எல்லா இனிமைகளுக்கும் அவர் சிந்தக்கூடிய வியர்வை தான் காரணம். எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாழ்க்கையை ஓட்டுறாங்க. ஒரு கவிஞர் ரொம்ப அழகா சொன்னார். நீங்க கட்டடங்கள்ல பெயிண்ட் அடிக்கிற தொழிலாளிகளை நீங்க பாத்திருக்கீங்களா? ஒற்றை கயிற்றுல தொங்கிட்டு இருப்பான். ஒரு கவிஞன் அந்த காட்சியை வச்சு எழுதுனா, ஒற்றை கயிற்றில் ஊசலாடுகிறது 10 மாடி கட்டடத்திற்கு வண்ணம் பூசுபவனின் உயிர் என்று எழுதினார்.
அருமை.
ஏனென்றால் அவன் உயிர் அந்த கயிற்றில் தொங்குகிறது. அவன் அப்படி தொங்குவதால் தான் அவன் குடும்பம் நிலையாக வாழ்க்கையில் தங்குகிறது.
ம்
குடும்பம் நிலையாக இருக்கணும்னு சொன்னா எல்லாமே இருக்குது. நீங்க வாழ்க்கையினுடைய நல்ல நல்ல பாடங்களை எல்லாம் கற்றுத் தருவது நம்ம குடும்பம் தாங்க. நீங்க சமூகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. குடும்பம் புத்தகத்தை அறிமுகம் பண்ணும். இன்னைக்கு இந்த சமூகத்துல மிகப்பெரிய எழுத்தாளர்களாகவும் சிந்தனைகளாகவும் ஏன் பேச்சாளர்களாக இருக்கக்கூடிய எல்லாருடைய ஆரம்பத்தையும் நீங்க பாருங்க. புத்தகத்தை மிகச்சரியாக அறிமுகப்படுத்தி சரியான பாதைக்கு பெற்றோர்கள் தான் வழிகாட்டி இருப்பாங்க. ஏன் உங்க வாழ்க்கையில கூட அது நடந்திருக்கும். மனசுல நீங்க நினைச்சு பார்த்தா இது சரின்னா நீங்க கை தட்டுவீங்க.
எல்லாருடைய வாழ்க்கையிலும் அதான் நடக்கும்.
இப்படி கேட்டு கேட்டு கைதட்டல் வாங்க வேண்டியிருக்கு.
தேர்தல் வருது இல்ல, எல்லாமே கேட்டு வாங்க வேண்டியதுதான். நீங்க இந்த மண்ணில் தோன்றிய மிக மகத்தான மிகச்சிறந்த கவிஞன், திரைத்துறையில் 1500 பாடல்களுக்கு மேல் மிக குறுகிய காலத்தில் எழுதி நிலையான ஒரு இடத்தை பெற்றவன் எங்கள் அன்பிற்குரிய நா. முத்துக்குமார் என்கின்ற கவிஞன். திரைத்துறையில் ஆனந்த யாழை மீட்டியவன்.
ம்
எல்லாரும் அம்மாவை பற்றி எழுதும் போது அப்பாவை பற்றி எழுதி தந்தையர் தினத்தில் அதை காலர் டியூனாக மாற்றியவன் எங்கள் வணக்கத்திற்குரிய முத்துக்குமார். எத்தனை 2 தேசிய விருது வாங்கினாருங்க, 2 தேசிய விருது வாங்கினார்.
ம்
நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். மகாகவி பாரதி குறைந்த வாழ்நாளில் மிகப்பெரிய சாதனை செய்ததாக படித்திருக்கிறோம். ஆனால் நம் வாழ்நாளில் மிக குறைந்த வாழ்நாளில் 41 வயதுக்குள்ளால் தொட வேண்டிய எல்லைகளை எல்லாம் தொட்டுவிட்ட மிகச்சிறந்த கவிஞன் வணக்கத்திற்குரிய நா. முத்துக்குமார்.
ம்
அவர் அவர் வாழ்க்கையை பற்றி எழுதும் போது சொல்றார், சின்ன வயசில் அம்மா தவறிட்டாங்க, ஆனால் என் அப்பா எனக்கு சொத்து சேர்க்கல, ஆனால் புத்தகங்களை சேர்த்து வைத்தார். அப்பா சேர்த்து வச்ச புத்தகங்களை படித்து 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 என் அறிவை வளர்த்து கொண்டேன், அதுதான் நான் இந்த அளவிற்கு உயர்வதற்கு காரணம் என்று அவர் எழுதியிருக்கிறார். அவர் எழுதியிருக்கார். வேடிக்கையா அப்பாவை பற்றி எழுதுறார். என்னன்னு தெரியுமா? எங்க அப்பா புத்தகங்கள் எங்க கிடைச்சாலும் வாங்கிடுவாரு. ஒரு மூட்டை புத்தகம் கிடைத்தால் என் தந்தை என்னையும் கூட விற்று விடுவார்னு எழுதியிருக்கிறார்.
ம்
இதை நீங்க அந்த கவிதையை படிக்கும் போது படித்து படித்து ரசிக்க, அவங்க அப்பா யாருன்னு நமக்கு தெரியாது, பார்த்ததில்லை. ஆனால் கவிதையை படிக்கும் போதெல்லாம் அவர் தந்தை பிறந்து கொண்டே இருக்கிறார். இதான உண்மை. அப்ப பாருங்க, அப்பா கற்றுக் கொடுத்த அந்த பாதையில் அவர் மிகப்பெரிய உயரத்துக்கு வந்தார். ஆனால் சமூகம் சொல்லிக் கொடுத்த சில தவறான பழக்கங்களால் வளர்ந்து பெரிய அளவிற்கு வர வேண்டிய அந்த கவிஞன் வாழ்நாளை குறுகிய வழியில் முடிகிற அளவுக்கு சூழல் அமைஞ்சிடுச்சு. இதான காரணம். அப்ப சமூகம் எத்தனையோ தப்பான வழிகளை காட்டுகிறது, போதையை காட்டுது, புகையை காட்டுகிறது. குடும்பம் அன்னையர் தினம் சொல்லித் தருது, தந்தையர் தினத்தை சொல்லித் தருகிறது, சமூகம் காதலர் தினத்தை சொல்லித் தருகிறது. இன்னைக்கு ஹக் டேங்கிறாங்க. உண்மையான ஹக் டேங்கிறது எது தெரியுமா? முதன் முதலாக அந்த குழந்தை பிறந்த போது அந்த தந்தையும் தாயும் அப்படியே மார்போடு அணைத்து அந்த குழந்தையை உச்சி முகர்ந்தாங்கல்ல, அந்த நாள் தான் ஒவ்வொருவருக்கும் ஹக் டே.
ஹக்டேயா?
ஆமா, அதை நம்ம புரிஞ்சுக்க,
இதெல்லாம் அந்தந்த வயசுக்குரிய விஷயம் யா.
அத வயசு கோளாறு பண்ணுங்கிறத அர்த்தம்.
ம்
சமூகம் சில இந்த தப்பான விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இப்ப இப்படி பாக்குறேங்க, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது பெற்றோர்கள் தானங்க. எந்த பள்ளி நல்ல பள்ளி, எந்த கல்லூரி நல்ல கல்லூரி. இப்ப சமீபத்தில் அந்த காலேஜ் அட்மிஷன் நடக்கும் போது ஒரு கல்லூரிக்கு போயிருந்தேன். கல்லூரி வாசல்ல பெற்றோர்கள் எல்லாம் கூடி இருக்கிறாங்க. எல்லாரும் நல்ல மார்க் எடுத்து உடனடியா அந்த காலேஜ் அட்மிஷன் கிடைக்காது. கொஞ்சம் மார்க் எடுத்தவங்களுக்கு தர முடியாத நிலைமையில இருக்கும். ஒரு அப்பா வாசல்ல நிக்கிறாரு. வர்றவங்க போறவங்க எல்லாம் பார்த்து பார்த்து கும்பிடுறாரு. அவர் வந்து சொல்றாரு, என் புள்ள கொஞ்சம் மார்க் வாங்கியிருக்கான், ஏதோ நல்லா படிக்கிற புள்ளதான், இந்த எக்ஸாம் நேரத்துல அவனுக்கு உடல்நிலை சரியில்லாததுனால மார்க் எடுக்க முடியல, நல்ல பிள்ளையா, அவனுக்கு எப்படியாவது அட்மிஷன் கொடுங்க ஐயா, எங்க குடும்பத்துல முதல் தலைமுறை எப்படியாவது என் புள்ள படிச்சு மேல வந்துடட்டும், உங்க கால்ல வேணாலும் விழுந்துக்கிறேங்கிறார். இப்ப பாருங்க, அப்ப தன் பிள்ளையின் உயர்வுக்காக யார் காலில் வேண்டுமானாலும் விழுவதற்கு தயாராக இருப்பவன் தான் பெற்றோர்கள். அதான் இருக்கும். சமூகம் தவறான பாதையை காட்டும், குடும்பம் தான் மிகச்சரியான பாதையை காட்டும் என்று சொல்லி தன்னை விட தன் பிள்ளை உயர வேண்டும், தன்னை விட தன் பிள்ளை உயர வேண்டும் என்று எல்லா நிலையிலும் நினைப்பது குடும்பம். சமூகம் சில தடைகளை கற்றுத்தரும். சில தடைகள் இருக்கும். இங்க சமூகம் நம்ம வெற்றி பெறும் போது கைதட்டுறதுக்கு வரும். ஆனால் குடும்பம் தோல்வியில் துவண்டு இருக்கும் போது நம்மை தோள் சாய்த்து நமக்கு ஆறுதல் சொல்வது குடும்பமாகத்தான் இருக்கும். மொத்தத்தில் சமூகம் பிரச்சனைக்குரியது, குடும்பம் தான் நம் வாழ்க்கைக்குரியது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உங்க பிள்ளைகளுக்கு வாங்கி தருகிற மிகச்சிறந்த விலை மதிப்புள்ள வெகுமதி எது தெரியுமா? வைரமோ வைடூரியமோ பைக்கோ மொபைலோ அல்ல, நல்ல நூல்கள் தான். அதை தவிர எதுவும் இல்லை. அதை அவர் அழகா சொல்லி ஒரு குடும்பம் தான் அதை செய்ய முடியும். அதோட விட்டுருக்கலாம். பாவம் இந்த தம்பிய, எங்க அணிக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இவர் ஏதோ மேரேஜ் புரோக்கர் மாதிரி. இந்த அணி என்ன மேட்ரிமோனி சைட்டா வச்சிருக்கு. அவர் இந்த பிப்ரவரி 14லயாவது ஏதாவது நடக்கும்னு நம்பிக்கிட்டு இருக்கிறார். வாங்கய்யா சமுதாயமே சிவ சதீஷ்.
எதிரணியிலே பேசிய அண்ணன் அவர் அணியை பற்றி பேசியிருந்தாலும் பரவாயில்லை. பிப்ரவரி மாதத்திலே இன்னைக்கு ஹத்தேவை கூட அவர் ஞாபகப்படுத்தி ஏன் என்னுடைய ஆதங்கத்தை பெற்றார் என்றுதான் தெரியவில்லை. பல்லு இருக்கிறவன் பட்டான் திங்கிறான், உங்களுக்கு என்ன பொறாமையா இருக்கு? உண்மையிலேயே அண்ணா அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார்கள். ஒரு பெற்றோர் வந்து அமர்ந்தார், உடனேயே பிள்ளை வந்து அமர்ந்தார் என்று. ஏன் வீட்டிலே அமர்ந்திருக்க வேண்டியதுதானே, ஏன் இங்கே வந்து அமர்கிறார்கள் என்று சொன்னால்,
இது என்ன நேர்த்தி கடனா?
எதற்காக வந்து அமர்கிறார்கள் என்று சொன்னால், கற்றறிந்த சான்றோர்கள் சமுதாயத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் பல தூரம் பயணம் செய்து தன் வாழ்க்கையிலே கிடைத்த அனுபவத்தை எல்லாம் அறிவு செல்வமாக தர வருகிறார்கள். அதை கேட்க வேண்டும் என்பதற்காக சமுதாயத்தை நோக்கித்தான் வர வேண்டும் என்று சொன்னால், குடும்பம் என்பது ஒரு ஆற்றை போல, சமுதாயம் என்பது கடலை போல. கடலுக்கு போனால் மட்டும்தான் நாம் திமிங்கலமாக மாற முடியும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காக அப்படி வந்து அமர்கிறார்களே ஒழிய வேற எதுவுமே இல்லை. அதுல வேற அண்ணன் பேசும்போது தம்பி படிச்சாரு, விருது வாங்கினாரு, பட்டம் வாங்கினாரு, வஞ்சக புகழ்ச்சின்னு ஒரு அணி இருக்கு, நம்மளை பத்தி சிறப்பா சொல்றாரு போல் இருக்கு, இந்த ஊர்லயாவது பொண்ணு அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா கடைசியில ஒரு ட்விஸ்ட் வச்சாரு பாருங்களேன். ஆனா இவர் வந்து இவருடைய வளர்ச்சிக்கு காரணம் யாரு? பெற்றோர்கள் தானே. அதை விட்டுட்டு சமுதாயம் என்று பேசுகிறார்கள் என்று சொன்னால், பெற்றோர்கள் இருந்தார்கள், விதை நெல்லாக இருந்தார்கள், ஆனால் இல்லை, சரியாக வளர்த்தது சமுதாயம் தான்.
ம்
இன்னைக்கு எல்லாருமே ஸ்கூல்ல ஹாயா உட்கார்ந்துகிட்டு வாத்தியார் இருந்துகிட்டு பாடம் நடத்துறாரு. நான் அப்படி படிக்கல, நான் மடத்துல படிச்சேன். மடப்பையன். ஒரு மடத்துல கொண்டு போய் விட்டாங்க. எங்க அப்பா அம்மா விட மாட்டேன்னு சொன்னாங்க. நான் 12 வருஷம் தவமா தவம் இருந்து பத்த பையன், நாங்க பொத்தி பொத்தி தான் வளர்ப்போம்னு சொன்னாங்க. எங்க ஊர் மக்கள், எங்களுடைய ஆசிரியர் எல்லாம் சொன்னாங்க, அப்படி படிக்க கூடாது, அவன் போய் மடத்திலே படிக்க வேண்டும் என்று சொல்லி 35 மாட்டுக்கு நான் சாணி வலிச்சிருக்கேன், பால் கறந்திருக்கேன், என்னுடைய குருநாதருடைய துணியை துவைச்சு போட்டிருக்கேன். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கு காரணம் சமுதாயம் தான். பெற்றோர்கள் இல்லைன்னு சொல்லல, அவங்க கம்ஃபர்ட் சோனுக்குள்ளே வச்சிருப்பாங்க.
ம் எத்தனை மடத்துல வளர்ந்துருக்கீங்க.
ஆமாங்க.
அதான் வந்து தெரியுது, தோற்றத்திலே தெரியுது. ஒரு பவ்யமா பக்தி பூர்வமா இருக்கிறது, ஏதோ ஒரு நல்ல இடத்துல வளர்ந்துருக்கீங்க.
அப்படி இருக்கிற போது என்ன, நீங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் வளர்க்கும் போது நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாது, அந்த குழந்தை அவ்வளவுதான், அப்படி வளர்த்தவே கூடாதுங்க. தான் படாத கஷ்டத்தையும் கூட தன் பிள்ளை பட வேண்டும். வாழ்க்கை என்று சொன்னால் அவமானம் இருக்கும், தோல்வி இருக்கும், வெற்றி இருக்கும் என்று அனைத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதானே தேவை.
ம் ம்
அது சமுதாயம் தான் சொல்லிக் கொடுக்குங்க. ஒருத்தர் பிளைட்ல ஏறி போய் உட்கார்றாரு, அந்த ஜன்னலுக்கு பக்கத்து சீட்ல உட்கார்ந்துகிட்டார். கடைசியா ஒரு இளம் பெண் வர்றாங்க, நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணிருக்காங்க. வந்து உட்காரலாம். உட்கார போகும்போது, சீ, இவர் பக்கத்துல நான் உட்கார மாட்டேன், இவர் பக்கத்துல நான் உட்கார மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களை பார்த்தாவே எனக்கு அசிங்கமா இருக்கு, நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு உடனே வேற சீட் அரேஞ்ச் பண்ணுங்க, பிசினஸ் கிளாஸ்ல. அம்மா சாதாரண டிக்கெட்டுக்கு எப்படிமா பிசினஸ் கிளாஸ்ல எனக்கு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க அந்த பணிப்பெண். அவங்க உடனே போய் அங்க பைலட்ட பேசி எல்லாம் முடிச்சு அந்த பெண் வர்றாங்க. வந்து, மேம் நீங்க சொன்ன ரிக்வெஸ்ட் நாங்க ஏத்துக்கிட்டோம், சாதாரண டிக்கெட் எடுத்தவங்களுக்கு முதல் முறையாக நாங்க பிசினஸ் கிளாஸ் தர்றோம் அப்படின்னு இந்த பொண்ணுக்கு சந்தோஷம். உடனே அந்த பெண் அந்த பெண்ணை, அந்த அவமதித்த பெண்ணை விட்டு விட்டு ஒரு நபரை பார்த்து, சார் நீங்க எந்திரிச்சு வாங்க, ப்ளீஸ் welcome, business கிளாஸுக்கு போலான்னு சொன்னார்கள். அந்த நேரத்திலே அந்த இளைஞர் கண் கலங்கியபடி சொன்னார், நான் ஒரு ராணுவ வீரன், குண்டடிபட்டு கையில்லாமல் இருக்கிறேன், என் ஊனத்தை பார்த்து அவர்கள் அவமதித்தார்கள், நான் இந்த நாட்டுக்காகவா என்னுடைய கையை இழந்தேன் என்று வருத்தப்பட்டேன், ஆனால் நீங்கள் எனக்கு பிசினஸ் கிளாஸ் தீர்த்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் தேவை என்று அவர் சொன்னார். நான் கையை இழந்ததுக்கு சந்தோஷப்படுகிறேன் என்று சொன்னால் அவமானமும் இருக்கும் வெகுமானமும் இருக்கும் என்பதை சமுதாயம் தான் கற்றுக் கொடுக்கும்.
ம்
வீடு ஒருபோதும் கற்றுக் கொடுக்காது.
ம்
வீட்டுல பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் குழந்தைகளை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி 12வது முடிக்கிற வீடு பாத்தீங்களா, 12th standard 10th standard வீட்டு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா மயான அமைதியா இருக்கும். நம்ம போனோம்னா வணக்கம் நல்லா பேசாதீங்க, ஏன் பையன் 10வது படிக்கிறான், ஒரு வீட்டுல குழந்தை எடுத்துட்டு போயிருக்காங்க பக்கத்து வீட்டுல இருந்து. அந்த குழந்தை சலங்கை போட்டு ஜல் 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 நடந்து போயிருக்கு. குழந்தை எடுத்து இடுப்புல வைங்க, ஏன் என் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர்களை கல்வியின் மீது மட்டுமே திணிக்கக்கூடிய பண்பு பெற்றோர்களுக்கு தான் இருக்கு. அதுவும் 12வது படிக்கிற பையன் டேய் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகிறேன்னு அந்த பையனை தவிர எல்லார்த்துக்கிட்டையும் கேட்பாங்க. கீரை விற்கிறவன், பால் விற்கிறவன், தண்ணி விற்கிறவன் எல்லார்த்தையும் கேட்பாங்க. அந்த பையனை தம்பி உனக்கு என்னடா வேணும்னு கேட்கவே மாட்டாங்க.
ம்.
அப்படியே மீறி கேட்கறதா இருந்தாலும் நான் டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், நீ டாக்டர் ஆயிடுறா, அவன் கம்பவுண்டர் ஆகிற கூட வழி இல்லம்பா. அவங்கிட்ட எல்லாத்தையும் திணிச்சு செய்வார்கள். அதைத்தான் இந்த அண்ணா நாமுத்துக்குமார் ஐயாவை பத்தி சொன்னார்கள். அந்த நாமுத்துக்குமார் இதே ஊரிலே நடந்த ஒரு சம்பவத்தை எழுதியிருக்கிறார்.
புஸ்தகத்தை தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க, புத்தக திருவிழாக்கு புத்தக திருவிழா வரணும் பாருங்களேன்.
தேர் திருவிழாவுக்கு தேர் தூக்கிட்டு போவீங்களா?
ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவுன்னு ஒரு கவிதை. மழை பெய்யாத நாட்களிலும் கூட மஞ்சள் குடையுடன் வரும் திலகவதி டீச்சரை நினைத்து பார்க்க முடிகிறது. அவர் முதல் நாள் கேட்கிறார் வகுப்பிலே, படிச்சு முடிச்சதும் என்ன ஆக போறீங்க என்று கேட்டவுடன் முதல் பெஞ்சை விட்டுக் கொடுக்காத கவிதாவும் வனிதாவும் டாக்டர் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் இன்று தலையில் செருகிய சீப்புடன் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். பிளைட் ஓட்டுவேன் என்று சொல்லி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்த எல் சுரேஷ்குமார் எங்கள் ஊரில் TNPSC தேர்வு எழுதி கடைநிலை ஊழியரானான். நான் இன்ஜினியராக போறேன் என்று சொன்ன ஒருவன் பட்டுத்தறி நெய்ய போய்விட்டான். அப்பாவினுடைய இரும்பு கடையை பார்த்துக் கொள்வேன் என்று சொன்னவன் இன்று நியூ ஜெர்சியிலே பெரும் மருத்துவராக இருக்கிறான். அணுசக்தி விஞ்ஞானியாவேன் என்று சொன்ன நான் முத்துக்குமார் ஆகிய நான் ஆனா அவனை எழுதி கொண்டிருக்கிறேன். கடைசியிலே கிடைத்த நினைத்ததையே நினைத்து விட்டாய் மாப்பிள என்று தான் படித்த பள்ளியிலேயே ஆசிரியராக வேண்டும் என்று சொன்ன குண்டு சுரேசனுடைய சாப்பீஸ் பெறிந்த கை விரல்களை பிடித்துக் கொண்டு நினைச்ச வேலையே செய்யற சால்ச்சிட்ட மாப்பிள என்று சொல்லுகிற போது அந்த குண்டு சுரேஷ் சொன்னாராம், என்னுடைய மாணவர்களை பார்த்து நீ என்னாக போகிறாய் என்று நான் கேட்பதே இல்லை என்று கவிதையை முடிக்கிறார்.
ஆக பள்ளிக்கூடத்துல அப்படி கேட்க கூடாதுன்னு
ஏன்னா கேட்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குங்க. எல்லாரும்
கேட்கறது வாத்தியாரு.
இப்ப அதை திருத்தணுங்கிறாங்க.
ஓ.
அதை ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கிறோம். எல்லாருமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு சொல்ல, ஒருத்தர் ஓடுவியா ஓடு, ஆடுவியா ஆடு, எதை பண்ணுவியோ பண்ணு. அண்ணன் வந்து ஆசிரியரா இருக்கும் போது மாணவர்கள் வகுப்புக்கு வரதில்லைன்னு சொல்றாங்க. என் வகுப்புல தான் பையன் கண்டிப்பா வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பான். நான் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது தம்பி அசைன்மெண்ட் அப்படின்னா அதை விடுங்க நேற்று பட்டிமன்றத்துக்கு போனீங்க என்ன ஆச்சும்பான். உடனே பட்டிமன்றத்துல கை தட்டாத ஜோக்கு கருத்துக்களை நான் சொல்லிட்டு இருப்பேன். சொல்ற நேரத்துல உடனே மணிமேகலையில பட்டிமன்றத்தை பத்தி வருது, அதையும் நடத்திடுவேன். அப்படிதான் அவங்களுக்கு இணையாக நண்பர்களாக இணங்கி போனால் மட்டும்தான் அவர்கள் வெளிக்கு வருவார்கள். ஆக இளைஞர்களுடைய வளர்ச்சிக்கு குடும்பம் என்பது பல இடங்களிலே தடையாக இருக்கிறது.
ம்.
அது மூத்த பிள்ளையா இருந்துச்சுன்னா பொறுப்பு பூரா மூத்த பையன் மேல, கடைசி பிள்ளையா பிறந்துட்டா விருப்பு பூரா அந்த பையன் மேல. அவனுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது, அவனை மட்டுமே கார்னர் பண்ணி ஒருத்தனுக்கு மட்டுமே பாரபட்சம் பார்க்கக்கூடிய தன்மை என்பது பெற்றோர்களிடத்தில் உண்டு, ஒருபோதும் சமுதாயத்தில் இல்லை,
சமுதாயம் ஒண்ணுமே பார்க்காது.
பார்க்காது.
ம்.
திருவல்லிக்கேணியிலங்க ஒரு வயதான பெரியவர் உட்கார்ந்துகிட்டு இருக்கார். ஆசிரியர், ரிட்டையர்டான ஆசிரியர் உட்கார்ந்துகிட்டு இருக்கார் ஈசி சேர்ல. ஒரு பையன் வந்து காலில் விழுகிறார். அவருக்கு வயசு 60 இருக்கும், ஆசிரியருக்கு 80 இருக்கும். ஐயா வணக்கம், என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லையப்பா. யார் நீ? உங்களிடம் 5வது படித்தவன். ஞாபகம் இல்லப்பா. என்ன நீங்க மறந்திருக்கவே முடியாது சார். எப்படிப்பா சொல்ற? 5ஆம் வகுப்பு படிக்கும் போது பக்கத்துல ஒருத்தன் புதுசா எரேசர் வாங்கியிருந்தான், அந்த எரேசர் நான் திருடிட்டேன். யார் திருடு கேட்ட போது யாருமே சொல்லல, நானும் சொல்லல. நீங்க அதுக்கு ஒண்ணு பண்ணீங்க. அவங்களோட பள்ளி ஆண்கள் பள்ளி, எல்லாரும் வரிசையா நில்லுங்க, கண்ணை மூடுங்க, உங்களுடைய பையை எடுத்து வச்சு நில்லுங்க, பையையும் உங்களுடைய சட்டை பையும் நான் சோதனை பண்ணுவேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி நின்னு நான் 5வது பையனா நின்றுகிட்டு இருந்தேன். எங்கிட்ட இருந்து தான் அந்த எரேசர் எடுத்தீங்க. ஆனா கடைசி வரைக்கும் என்னுடைய பேரை சொல்லியே சார், ஏன் சார் என்று கேட்கிற போது, உங்களை மட்டும் நான் கண்ணை மூட சொல்லவில்லை, என்னுடைய கண்ணையும் மூடிக்கொண்டுதான் ஒவ்வொரு மாணவனுடைய கையிலும் பையை விட்டேன். காரணம் என்னவென்று கேட்டால், உன் நீதான் என்று தெரிந்துவிட்டால் அடுத்த நாளிலிருந்து உன்னை நான் கெட்டவனாக பார்ப்பேன். என்னுடைய மாணவர்கள் அத்தனை பேரையும் நல்லவர்களாக ஆக்க வேண்டும் என்பதுதான் சமுதாயத்தில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஆசிரியருடைய பணி என்று சொன்னார் என்று சொன்னால், அப்படி பல பேரை, பல இளைஞர்களை தந்தவர்கள், இந்த நாட்டிற்கு தந்தவர்கள் யார் என்று கேட்டால் சமுதாயம் தான். APJ Abdul Kalam ஐயா அவர்களை அவர்களுடைய தாய் அன்பு மகனாக பார்த்தார். ஆனால் சமுதாயம் தான் அவரை முதல் குடிமகனாக பார்த்தது என்று சொன்னால், அத்தனை பேருக்கும் சரியான அங்கத்தை இளைஞர்களுக்கு வாய்ப்பை தருவது எது என்று கேட்டால் கண்டிப்பாக சமுதாயம் தான். இப்படி நான் சொல்லி நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். ஒரு வீட்டுல 14 குழந்தைங்க இருந்தாங்க. 14 குழந்தைங்க. அவங்க ஐயா அப்போ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 60கள்ல
எப்போ? எவ்வளவு நாளுக்கு முன்னாடி? 60கள்ல. ஏன்னா இவர் பிறக்காத காலம்.
14 குழந்தைங்க. தினமும் அவங்க வீட்டுல ஒரு லெட்ஜர்ல எழுதி வைப்பாங்க. பிறந்த நாள் வந்தா, அவங்களுடைய சிறப்பான நாள் வந்தா இவர்கள் எப்படி ஆவார்கள் அவங்க பாட்டி மாமா மச்சான் எல்லாரும் எழுதுவாங்க. ஒரு பையன், 14வது பையனை பத்தி அவங்களுடைய பாட்டி எழுதுகிறார். மற்ற பையன்களை எல்லாம் பார்த்தால் அவர் இன்ஜினியர், டாக்டர் இப்படி ஆகிக்கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய கடைசி மகனை பார்த்தால், கடைசி பேரனை பார்த்தால் அவன் பியூன் வேலைக்கு கூட தகுதியற்றவனாக இருப்பான் போல் இருக்கிறது என்று எழுதினார். ஆனால் குடும்பம் அப்படி சொன்னது. அந்த இளைஞன் தான் தன்னுடைய ஆசிரியர்கள், சமுதாயம் என்று அனைவருடைய ஒத்துழைப்பாலும் மாபெரும் சாதனையை படைத்தார். 2 நாட்டிற்கான தேசிய கீதங்களை தந்த ரவீந்திரநாத் தாகூருக்கு குடும்பம் சரியாக அங்கீகரிக்கவில்லை, சமுதாயம் தான் கைதட்டி அங்கீகாரம் செய்தது என்று சொன்னால், இப்படி சொல்லி நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். புத்தக திருவிழாவினுடைய நோக்கம் என்பது புத்தக விற்பனையும் வாசகர்கள் வருகையும் என்று நினைத்திருந்தால் அதை இந்த தலைப்பில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதையும் தாண்டி சென்னை புத்தக திருவிழால 16 கோடி வருமானம் வந்திருக்கு, 18,000 வாசகர்கள் வந்து போயிருக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு சொல்லியிருக்கிறது. அதை தாண்டியும் நமக்கு வருமானம் முக்கியமல்ல, வருகிற இளைஞர்களுடைய மானம்தான் முக்கியம் என்று இந்த போல பட்டிமன்றம், சொற்பொழிவு, கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் எதற்காக நடத்துகிறார்கள் என்று சொன்னால், காவியம் படிக்க முடியாத இளைஞர்களுக்கு கூட ஓவியம் பார்த்து மகிழட்டும், இதை மாதிரி காவியங்களை பேசட்டும். கற்றலின் கேட்டலே நன்றி என்று சொன்னார்கள்.
இங்கேயும் வகுப்பு நடத்துறீங்களா?
ஐயா,
இங்கேயும் வகுப்பு நடத்துறீங்களா?
முடிந்தவர்கள் படிக்கட்டும், முடியாதவர்கள் கேட்கட்டும் என்று எப்படியாவது இளைஞர்களுக்கு நன்மையை தர வேண்டும் என்று இந்த புத்தக திருவிழா நடக்கிறது என்று சொன்னால், இதையும் சமுதாயம் தான் தருகிறது என்று சொன்னால், குடும்பத்தை நாங்கள் குறை சொல்லவில்லை. குடும்பம் என்பது கூண்டாக இருக்கிறது, சமுதாயம் என்பது கூடாக இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
செல்ஃப் கண்ட்ரோல், அது இளமைக்கு வரணும். அப்படி இல்லைன்னா யாராவது கண்ட்ரோல் பண்ணணும். சமூகம் தான் கற்றுத்தருகிறதுன்னு அருமையாக பேசியிருக்கிறார். என்னங்க அவர் நல்லா பேசினாரா இல்லையா? நீங்கள்லாம் அப்படியே கம்முன்னு இருக்கீங்க. இந்த கடைசி வரைக்கும் ஆள் உட்காந்துருக்கு. ரெண்டு பேர் பேசிட்டாங்க, தரையிலையும் உட்காந்துட்டீங்க. இன்னும் ரெண்டு பேர் பேசணும். உண்மையிலேயே பெருமையாக இருக்குங்க. பட்டிமன்றம் கொஞ்சம் பிந்தி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சிக்கு பிறகு தொடங்கினாலும் இவ்வளவு பேர் மரியாதை தந்து இருந்து கேட்கிற உங்கள் காஞ்சி மாநகரத்து பெருமக்களுக்கு நன்றி. ஒரு பேராசிரியர் முனைவர் சொன்னதை இன்னொரு முனைவர் பேராசிரியர் தானே மறுக்கணும். நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க இங்க வந்து. இப்ப அதை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. இதுக்கு மத்தியில பட்டிமன்றமும் நடக்குது. வாங்கப்பா குடும்பமே.